கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனின் 67ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் வில்லுப்பாட்டு, தெருக்கூத்தில் நல்ல கருத்துக்களை மக்களுக்கு விளக்கியவர். சொந்தமாக நாடக கம்பெனியை நடத்தியவர். படிப்படியாக வாழ்க்கையில் உயர்ந்து திரையுலகில் நடிகராக திகழ்ந்தார். மக்களை சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்தவர். அவரது 67ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நாகர்கோவிலில் உள்ள அவரது மணி மேடையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு கழக அமைப்பு செயலாளரும் குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கழக இலக்கிய அணி செயலாளர் சந்துரு, கழக மீனவர் அணி இணை செயலாளர் ஃபசிலியா நசரத், கழக வர்த்தக அணி இணை செயலாளர் ராஜன், மாவட்ட கழக அவைத்தலைவர் சேவியர் மனோகரன், மாவட்ட கழக இணை செயலாளர் சாந்தினி பகவதியப்பன், மாவட்ட கழக துணை செயலாளர் சுகுமாரன், நாகர்கோவில் பகுதி செயலாளர்கள் வழக்கறிஞர் ஜெயகோபால், வழக்கறிஞர் முருகேஸ்வரன், ஸ்ரீலிஜா, ஒன்றிய கழக செயலாளர்கள் பொன் சுந்தரநாத், முத்துக்குமார், சேகர், ராஜக்கமங்கலம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஐயப்பன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்